ஹலோ மக்களே, வாங்க நம்மளும் ஒரு பிடி பிடிக்கலாமா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மீன் வந்து எங்கள் சித்தப்பா கொண்டு வந்தாங்க. இந்த மீன் வந்து எங்கேருந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், Kanyakumari டிஸ்ட்ரிக்டில் முட்டத்துலேருந்து கொண்டு வந்தாங்க. நாங்கள் ஊருக்கு போனப்போ தான், அதாவது நாகர்கோவில் போனப்போ தான் இந்த மீன் வந்தது. நாங்கள் வந்த அன்னைக்கே இந்த மீன் எல்லாமே கொண்டு வந்தாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல பெரிய மீனாக இருந்தது. ஃபஸ்ட்டு பார்சலில் இந்த வெலை மீன் இருந்தது. வெலை மீன் வந்து நல்லா பெருசாக இருந்ததுனால அதை வந்து என்ன ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாமா அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்லாமான்னு ஒரே கன்ஃபியூஷனாகவே இருந்தது. ஆனால் பார்சல் வைஸ் பார்த்திங்கன்னா நிறைய பார்சல் இருக்குது. ஒவ்வொரு பார்சலாக பிரித்து பார்க்க போகிறோம். இப்போ செகண்ட் பார்சலில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், நவர மீன், அது கூடவே திரும்பவும் வெலை மீன். இது வந்து சின்ன வெலை மீன். பார்சல் வந்து தனித்தனியாக போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போது இந்த நவர மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லோரும். சரி, ஃப்ரை பண்ணியே சாப்பிட்லாம், குழம்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொட்டின மீன், செகண்ட் எடுத்த மீன் ரெண்டையும் தட்டியாச்சு. இப்போ மூணாவது பார்சல் திறக்க போகிறோம். மூணாவது பார்சலில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், கண்ணங்கொழிவாழை அப்படின்னு சொல்லுவோம் இந்த மீனை. கண்ணங்கொழிவாழையும் அயலையும் இருந்தது. அது கூட இது வந்து கொழிவாழை, நீட்ட கொழிவாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனும் இங்கே இருந்தது. ஆனால் வேறு ஊரில் என்னென்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு தெரியாது. இதெல்லாம் தான் மீன். எவ்வளோ மீன் அப்படின்னு பாருங்கள். எப்போ சாப்பிட்டு காலி பண்ண போகிறோன்னு தெரியலை. ஆனால் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே காலி ஆகிடும். ஏன் அப்படின்னா பொரித்து குழம்பு வச்சு சாப்பிடும்போது காலி ஆகிடும். இந்த மீன் எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட் Kanyakumari டிஸ்ட்ரிக்ட் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். இதை பார்க்கும்போது ஃப்ரீயாக வேறு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ எங்கள் சித்தி வந்து இதை மீனை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையானதை எடுத்துகிட்டு அவங்க கட் பண்ணி பழக்கம் ரொம்ப இருக்கிறதுனால ஈஸியாக சிசரை வச்சே கட் பண்ணிட்டாங்க எல்லா மீனையும். இப்போது எல்லா மீனையும் அப்படியே சிசரால் கட் பண்ணி அவங்க பீஸ் போடுறதும் சிசர்லேயே பீஸ் போடுறாங்க. ஆனால் வந்து எனக்கு அந்த மாதிரி வரல. நான் தான் எப்போவுமே மீன் கழுவணும் ஊருக்கு போனால். அந்த மீனை கட் பண்ணிகிட்டு இருந்தபோது அந்த ஸ்மெல்லு அதெல்லாமே பிடிக்க மாட்டேங்குது. என்ன அப்படின்னு சொன்னால், முன்னாடி வந்துட்டு மீனை வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ வந்து மீன் இங்கே கிடைக்காதனால எப்போவோ அதை சாப்பிடுறது, அதனால் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சோம்பேறித்தனமாக போச்சு. ஆனால் அவங்க வந்து நான் ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக கழுவி முடிச்சிட்டாங்க சித்தி. எங்களால் அதே மாதிரி கழுவ முடியலை. இப்போ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணி சித்தி வந்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ண போகிறாங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபிஷ்ஷெல்லாம் கழுவி எடுத்தாச்சு. நாங்கள் வந்து நார்மலாக ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணாலும் குழம்பு வச்சாலும் அதுக்கு கூட இன்னும் ஏதாவது ஒரு கூட்டு ஒரு குழம்பு இருக்கும். இல்லைன்னா ரெண்டு கூட்டு இந்த மாதிரி நிறையவே வச்சு தான் சாப்பிடுவாங்க. அங்கே ஃபிஷ்ஷு மட்டும் வச்சு சாப்பிட மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் வெஜிடபிள் வந்து அங்கே இருக்கணும்.
இப்போ அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நல்லா சூப்பராக எடுக்காங்க. நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் மீன் இல்லாமல் சாப்பிட்றது அப்படின்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க டெய்லி தான் மீன் சாப்பிடுவாங்க. நம்ம நாகர்கோயில் சைடை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னைக்காவது தான் மீன் சாப்பிடுவோம். இப்போ வந்து மசாலாவை அவங்க அரைச்சாங்க. இதில் என்ன போட்டாங்கன்னா மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, அப்புறம் பெப்பரு, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, மஞ்சள் தூள், இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அடித்து எடுத்துட்டாங்க. நல்ல மஷி, அதாவது நல்லா மஷி மாதிரி அப்படின்னு சொன்னால் மலையாள வேர்டு. இதில் வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இதில் ஒவ்வொன்றா எடுத்து தடவுறாங்க. எனக்கு சோம்பேறித்தனம், நான் வந்து மொத்தமாக போட்டு தான் மசாலா தடவுவேன். ஆனால் இவங்க வந்து தனித்தனியாக எடுத்து அதை மசாலா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிலில் வச்சு அதுக்கு பிறகு பொரிக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால் வெயிலில் வச்சு அது கொஞ்ச நேரம் கழித்து பொரித்தோம் அப்படின்னா நல்லா மசாலா வந்து உதிராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லா மீனையும் இப்போது மசாலா போட்டு வைக்க போகிறாங்க. வச்சுட்டு நல்லா ஒரு புடி பிடிக்க போகிறோம். பிடிச்சிருந்தா.